என் பேர் வடிவேலு ஆனந்தராஜா, வேம்படி உடுத்துடல், வடமராட்சி கிழக்கு, இஎஸ் பிரிவு 400 J 430. எனக்கு வந்து தைப்பொங்கல் அன்று 14ஆம் தேதி வந்து ஒரு சின்ன போன் வச்சிருந்தாங்க, இந்த பை பாவிக்கிறவா. அதுக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது, 7:35 அப்படி வந்தது. அவள் எடுத்து கேட்க இதில் சிங்களத்தில் கதைக்குதுண்டு அவள் வச்சுட்டா. அவளுக்கு கொஞ்சம் வருத்தமும் வச்சுட்டா. அப்போ நான் வீட்டுக்கு வெளியில் வேலை செய்து வர இப்படி சொன்னான். நான் ஒரு 2-3 நிமிஷம் கழித்து யோசிச்சு போட்டு எனக்கு சந்தேகம் இருந்தால் திருப்பி நான் தான் எடுத்தேன். எடுக்க அவர் அந்த கதைச்சவர் சொன்னது, ஐயா உங்களுக்கு 8 லட்சம் பரிசு விழுந்திருக்கு, பணப்பரிசு விழுந்திருக்கு 8 லட்சம், நீங்கள் பிஓசி பேங்கில் அக்கௌண்ட் இருக்கோண்டு கேட்டார். நானும் ஒன்று சொன்னேன். பிஓசி பேங்கில் அக்கௌண்ட்டும் ஐசி நம்பரும் தற்போது நான் பாவிக்கிற போன் மூன்றையும் தாங்கும் என்று சொன்னார். நான் பரிசு விழுந்தாதானே என்று விசுவாசமாக கொடுத்தேன். கொடுத்த இடத்துல அவர் திரும்ப சொன்னார், பிஓசி பேங்கில் இருந்து மெசேஜ் வரும் வர எங்களுக்கு அந்த நம்பர் நீங்கள் தர வேணும் என்று சொன்னார். அதே மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மெசேஜுக்கு இந்த 12 நம்பர் வந்தது, கொடுத்தேன். அது தாண்டி மிகுதி 4 4 நம்பர் கீழ் நம்பர், அதை திறந்து திரும்ப கடைசியாக பாருங்கன்னு சொன்னார். பார்த்தா 4 நம்பர். உடனே போய் மற்ற மெசேஜ் வர 4 அப்படி கொடுத்து கொண்டிருக்காங்க. சொன்னார், பிஓசின்ற சிஸ்டம் கொஞ்சம் இதாக கிடக்குது, நீங்கள் கொமர்ஷியல் வங்கி அல்லது ஹெச்என்பி வங்கி அக்கௌண்ட்டை தருவீர்கள் கேட்டார். கிடக்கொண்டு நான் யோசிச்சு போட்டு சொன்னேன், இந்த ஹெச்என்பி வங்கியில் ஒரு 4,000 சொச்ச ரூபா காசு தான் அதில் இருந்தது. அந்த வங்கி புத்தகத்தை கொடுத்தேன். கொடுத்து முடிஞ்சு ஒரு சிறிய நேரம் கழித்து அவர் சொன்னார், இல்லை இல்லை சிஸ்டம் எல்லாம் வேலை செய்யுது, பிஓசி மெசேஜ் வரும் தாங்கோண்டு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 16-18 மெசேஜுக்கு மேலே வந்தது. அவளுக்கும் நான் சொன்னேன். சொல்லி முடிஞ்சா அதுக்காக அவர் அந்த ஐயா உங்களை பரிசு விழுந்தது, பொங்கல் வாழ்த்துக்கள், நீங்கள் கிறிஸ்டியனோ சைவமோ எல்லாம் கேட்டார். நான் அதுக்கு பதில் அளித்து கொண்டு இருந்தேன். சரி பிரச்சனை இல்லை ஐயா, உங்களுக்கு நாளைக்கு 8 லட்சம் ரூபாய் பிஓசி பேங்கில் போய் எடுங்கோண்டு சொன்னார். சொல்லி போட்டு சொன்னார், நான் என்னத்துக்கு ஐயா ஒரு கொஞ்சத்தால் உங்களுக்கு சொல்லுறேன், விளம்பரம் என்னென்று சொல்கிறேன் என்று சொன்னார். அப்போ நான் கொஞ்சத்தை பார்த்து கொண்டு நின்றேன், சொல்ல இல்லை. திரும்ப போன் எடுத்து நீங்கள் சொல்கிறீங்களு கேட்போம் என்றால் ஃபோனோ டயலக்டோ கோல்னு சொல்லுது. அதுக்கு அப்புறம் அந்த ஓ பண்ணினா பிறகுதான் எனக்கு உண்மையாக இதுகளை பற்றி நல்லா தெரியாது.
எனக்கு சந்தேகம் வந்துடுது. நான் அப்போ இதில் என் ஃபோன் இதுகளை எல்லாம் கொண்டு இதில் ஒரு படித்த படிச்சன் இருக்கேன், அக்கண்ட படிச்சன் தான் அவன்கிட்ட போய் இப்படி பிரச்சனை இவங்க ஃபோனு பண்ணாங்க, தண்ணியிலே நம்பர் சொல்லி போட்டான்டா. அவர் அந்த ஃபோனை அடித்து பார்த்தார். பார்த்துட்டு சொன்னார், மாமா உங்கள பிஓசி பேங்கில் இருந்து காசு ரெண்டு அக்கௌண்டில் இருந்து ஃபுல்லாக எடுத்துட்டாங்க என்று சொன்னார். அந்த எடுத்த அந்த சிவத்தல கைதையும் காட்டினார். இந்த 50, 40, 45 அப்படியே பாருங்கோ ஃபுல்லாக எடுத்தாச்சு. ஒரு பேங்கில் கிட்டத்தட்ட 24,10,000, இன்னொரு பேங்கில் 5,12,000 கிடந்தது. ஒன்றிலே அப்போ கிடந்த 100 சொச்சம் மிகுதி, மற்ற எல்லாமே ஏதோ குறுகிய காசு தான் கிடந்தது. அப்போ என்ன செய்யலாம்ன்ட்டு யோசிச்சா நாளைக்கு பேங்குக்கு போங்கோன்னு. ஒரு மறுநாள் பேங்குக்கு போனோம் 15ஆம் தேதி இன்று போய் மேனேஜரோட போய் இது சம்மந்தமாக கதைச்சு இதன்ட்டா இப்படி இந்த தண்ணியில் நடக்குது, இன்னும் ரெண்டு மூணு கேஸ் வந்தது என்று லெட்டர் எழுதி தாங்கோண்டு லெட்டர் எழுதி போன அமௌண்ட்டு அவர் கதைச்ச ஃபோன் நம்பர் முழுக்க கொடுத்துட்டு போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லி சொன்னான். அப்போ நாங்கள் போலீஸுக்கு போனோம். போலீஸுக்கு போன இடத்துல போலீஸ் சொல்லிச்சு நம்ம என்னென்றால் 10 லட்சத்துக்குள்ளே இருக்கிற இந்த அமௌண்ட்டு கூட கேகேஸுக்கு போங்கன்னு சொன்னார். அப்போ நாங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பேங்குக்கு ஒரு அறிவிக்கத்தானே வேணும். அப்படியே கொடிகாமம் போனோம். கொடிகாமத்தில் தான் அந்த அமௌண்ட் கூடின அக்கௌண்ட்டு. கொடிகாமத்துக்கு போக அவர் போட்டு பார்த்து போட்டு அவர் யோசிச்சு போட்டு என்ன நடந்தது ஏன் அப்படி நீங்கள் உங்களுக்கு சரி தெரியாது, நீங்கள் அக்கம் பக்கத்தில் கேட்டிருக்கலாம் தானே ஒரு ஆலோசனையான்னு சொன்னேன். நான் எனக்கு தெரிஞ்ச அதை பற்றி நல்லா தெரியாது, நானும் விசுவாசமாக போல் அப்படி யோசிச்சு முடிய அவரும் கடிதம் எழுதி தந்து அமௌண்ட்டுகள் இதுகள் சகலதும் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு அவர் தான் சொன்னார் 16 சிம் பாவிச்சிருக்குன்னு சொன்னார். இதைத்தான் அவர் சொன்னவர். ஒரு இந்த 16 சிம் பாவிச்ச தக்கன ஒரு ஒற்றையில் அப்படி அந்த அவ்வளவு அப்படியே கிடக்கு. நாங்கள் பார்த்துறாங்க, எங்களுக்கு கரை இல்லை, அப்படி எட்டி பார்க்க அப்படி தெரியுது 16 சிம் மாற்றி ஒரே மெசேஜுக்கு ஒரு சிம் பாவிச்சிருக்கிறார். அப்படி அவர் சொன்னார் யாழ்ப்பாணம் சைபர் போலீஸுக்கு போய் முறைப்பாடு போடுங்க. நாங்கள் அதால திரும்ப யாழ்ப்பாணம் போய் போலீஸ் நிலையத்துக்கு போய் இப்படி சொல்லாக்க அவர் கேட்டு போட்டு இப்படி ஏனையா இப்படி அநியாயமாக இவ்வளோ காசை ஆக்கினீங்கள்ட்ட நான் இப்படி செய்த எனக்கு தெரியாது, உண்மையில தெரிஞ்சால் இப்படி செய்திருக்க மாட்டேன் தானே என்று சொல்லி போட்டு அவர் சொன்னான், நீங்கள் ஒன்றும் செய்யல ஐயா, கேகேஸுக்கு போங்கன்னு சொன்னேன். சரி, திரும்பதால கேகேஸுக்கு போனோம். போய் அங்கே பிரச்சனையை சொல்ல அவர் சொன்னவை என்னென்றால் என் ஐசி நம்பர்கள் ஃபோன் நம்பர் எல்லாம் வேண்டி போட்டு என்ன பிரச்சனை, இது கொஞ்சம் கரைச்சல் ஆனபடியாக நீங்கள் கொழும்புக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குமோன்ற மாதிரி சொல்லிக்கணும். நான் என்ன செய்கிறது, போகணுமுண்டா போகத்தானே வேணும், என்டிஆர் வேணுண்டா போகத்தானே வேணும், போத்தான் பிரச்சனைண்டா போத்தான் போகிறோம் என்று சொல்லி போட்டு வீட்டை வந்துட்டேன். இவ்வளோ தான் நடந்தது. இவ்வளோ மெய்யத்து பிறகு கேட்டிருக்கலாம்.
கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க யாரும் தெரியாது. மற்ற என்ன பிரச்சனை உங்களுக்கு? இது நீங்கள் அந்த ஃபோனுக்கு இது செய்திருந்தீங்களா? அலர்ஜி.